Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஸ்னோ மழை பெஞ்சதுங்க. அதாவது நம்ம ஊர் ஸ்டைல்ல சொல்லணும்னா பனிமழை பெஞ்சது லண்டன்ல. மார்ச் எட்டு ஒன்பதாம் தேதி பயங்கர ஸ்னோவா இருந்துச்சுங்க. ஸோ அதோட வீடியோ தான் பார்க்க போறோம். நம்ம ஸ்னோமேன்லாம் கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்னோலையும் ஸ்கூலுக்கு எப்படி கொண்டு என்னோட குட்டீஸ்லாம் விட்டுட்டு வர்றேன் அப்படின்றத நம்ம வீடியோல பார்க்க போறோங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இப்பதான் என்னோட சேனலுக்கு ஃபர்ஸ்டா வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது புதன்கிழமை நைட்டுங்க. இந்த மாதிரி பெஞ்சிட்டு இருந்துச்சு ஸ்னோ. அடுத்து கொஞ்ச நேரத்துல மழை பெஞ்சு கரைஞ்சிருச்சு. இதே மாதிரிதான் திங்கள் செவ்வாய் புதன் கண்டினியூவா இருந்துட்டு இருந்துச்சு. ஸ்னோ வருமா வராதான்ட்டே இருந்தோம். ஒரு வழியா வியாழக்கிழமை காலையில பாத்தீங்கன்னா எட்டாம் தேதி காலையில இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஸ்னோ கொட்டுச்சுங்க. அடுத்தது என்ன, ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்தா ஸ்கூல் இருந்துச்சு. அடுத்து குட்டீஸ் எல்லாம் சீக்கிரமே நீ கிளம்புனாதான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு சீக்கிரமே எழுப்பி விட்டேன். எழுப்பணும்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு அடம் பிடிக்கவே இல்லை. எல்லாரும் சீக்கிரம் ஸ்னோன்னு சொன்னோன்னே எந்திரிச்சு கிளம்பி எல்லாம் ஃபுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு rain coat, rain shoe, hand gloves இதெல்லாம் போட்டாதான் வெளியில போக முடியும். ஸோ அது இல்லாம உள்ள தெர்மல் வேறு, டிஷர்ட்டு, ஜம்பர்னு சொல்லி அத்தனை ட்ரெஸ் போடுவாங்க. என் பையன் கேட்டுட்டே இருப்பான், ஏமாத்தின ட்ரெஸ் போட்டு விடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் ஒரு வழியா கிளப்பி பாத்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் ரெடி ஆகி வெளியில வந்துட்டோம். ஸோ வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வந்து டென் மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ் இருக்கு. அந்த டென் மினிட்ஸ் இயர்லியா கிளப்புறதுனால குட்டீஸ் எல்லாம் விளையாண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி இயர்லியா கிளப்பிட்டேன். ஸோ பாத்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாம் விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஸ்ரீகுட்டி ஹாப்பி? Oh my God. ஆ ஐயோ போங்க போங்க. ஷாஹித், ஸ்ரீகுட்டி, சஜித், ஓடியா.
ஸோ அப்படி இப்படின்னு விளையாண்டுட்டே ஸ்கூல் பார்க் வரை வந்து பிளே பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஆசையார விளையாண்டுட்டாங்க. டைம் ஆயிடுச்சு வாங்கன்னு சொன்னோன்னே வந்துட்டாங்க.
ஏய் போதும் வாங்க.
ஸ்கூல்ல இருந்து எல்லாரும் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இதான் ஸ்கூல் ரோடு, மேல ஸ்கூல் இருக்கு. இப்ப நேரா போனோன்னே நம்ம ஷாஹித்தை விட்டுறலாம். ஷாஹித் ஸ்கூல் ஓப்பன்ல இருந்துச்சு. எப்போதுமே எயிட் ஃபிஃப்டிக்கு ஓப்பன் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நாங்க போயிட்டோம். ஆனா அவங்க ஸ்கூல் அன்னைக்கு ஓப்பன்ல இருந்தனால ஷாஹித் தான் ஃபர்ஸ்ட் போனா. அடுத்து பாத்தீங்கன்னா சஜித்தை விட போயிட்டு இருக்கோம்.
ஓடு ஓடு சஜித், அடுத்து கீழே குனிஞ்சிட்டு போ.
எப்போதுமே வந்து சஜித்தை வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு விடுவோம். எயிட் ஃபிஃப்டிக்கு ஷாஹித்து, நைன் ஓ கிளாக்கு ஸ்ரீகுட்டி. இன்னைக்கு ஷாஹித்தை ஃபர்ஸ்ட் விட்டாச்சு, அடுத்து சஜித்து, அடுத்து ஸ்ரீகுட்டி. ஸோ இந்த மாதிரிதான் மூணு பேர்த்தையும் சேமா ஒரே டைம்ல ரெடி பண்ணி கூட்டிட்டு போய் விடுவோம் டெய்லி.
ஓடு ஓடு. கம்மியா. ஆ, அடுத்து நீனு போங்க. க்ளோஸ் ஓபன் ஆயிடுச்சு. ஓடியா. ஸ்கூல் க்ளோஸ் ஓபன் ஆயிடுச்சு. ஸ்லோ விளையாடு. ஆ போதும். அங்கே அடுத்து ஓப்பன் ஆயிடுச்சு உன் ஸ்கூலு. ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு.
அண்ணனை விட்டுட்டு உன்னை பிளே பண்ண விடுறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஐயோ ஓடி போய் ஹாய் சொல்லு.
ஸோ அதுதான் ஸ்னோ விளையாட வேணாமா, நீ பிளே பண்ண சொன்ன என்ன ஸ்னோ விளையாட வேணாம் சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா.
சரி.
அந்த குளிர்ல அவளுக்கு வந்து மூக்க அடைச்சிக்கிச்சு, பேச முடியல.
கோ கோ கோ. இதுல இதுல வா, இதுல வா. அங்க டீச்சர் கூப்பிடுறாங்க.
அதுதான் அவனுக்கு வார்த்தைகள் வந்து கிளியரா வரல.
ஸ்ரீகுட்டி
ஸோ வாமா உள்ள விடலான்னு சொன்னோன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஓட்டம் தான் ஓடிட்டு இருக்கா.
இல்ல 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 இல்ல. அங்க அவங்க ஃப்ரெண்ட்லாம் வந்துட்டாங்க.
புடிச்சு உள்ள விடுறதுக்குள்ளயும் போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஸோ ஒரு வழியா புடிச்சு உள்ள விட்டாச்சு. எல்லாருமே போயிட்டாங்க பாத்தீங்கன்னா. இவதான் லாஸ்டா போயிட்டு இருக்கா, விளையாண்டுட்டே வரமாட்டேன்ட்டா.
சரி.
ஸோ ஒரு வழியா புடிச்சு உள்ள விட்டுட்டு வந்தாச்சுங்க.
ஓ
ஸோ விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன், பார்க்ல நடந்து வந்துட்டு இருக்கேன். ஸோ அப்படியே பாருங்களேன், பார்க் ஃபுல்லா போகும்போது எவ்வளோ க்ரௌடா இருந்துச்சு, எல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க யாருமே இல்லை, நல்லா பனிமழை மட்டும்தான் பெஞ்சிட்டு இருக்கு. கிரீன் எல்லாம் ஒயிட்டா இருக்கு. அப்படியே நம்மளும் ஒரு பனிமலையில இனிமை காணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நனைஞ்சு போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த தலைக்கு மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா பூனைமுடி மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி ஸ்னோ நம்ம மூஞ்சில விழாம இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி ஜாக்கெட்ல வச்சிருக்காங்க. அடுத்து வீட்டுக்கிட்ட வரும்போது பாருங்க, மழையும் பெய்யுது ஸ்னோவும் பெய்யுது, எல்லாம் கரைஞ்சிடுச்சு. ஸோ அந்த பேஞ்சதுல அந்த ஸ்னோ மேல கால் நடந்தது மேல ஸ்னோ மேல வச்சோம்னா வழுக்கி விழுந்துருவோம். அது பார்த்து மெதுவா தான் நடந்து வரணும். ஸோ வந்துட்டு பாத்தீங்கன்னா கையெல்லாம் விரைச்சிக்கிச்சுங்க. நான் கிளவுஸ் போடாம போயிட்டேன். குட்டீஸோட பேக்லாம் எடுத்தா கம்ஃபர்டபுளா இருக்காதுன்னு சொல்லிட்டு அது பாத்தீங்கன்னா நான் கையை ஃபுல்லா விரைச்சிட்டு அப்படியே விச ஏறின மாதிரி ஏறிச்சுங்க. வந்துட்டு சுடுதண்ணில விட்டு ஹீட்டர்ல கையை வச்சு ஸோ அப்படி இப்படின்னு கையை சரியாகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் அது இதுன்னு முடிச்சுட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கா கிளம்பிட்டோம். அடுத்து குட்டீஸை கூட்டிட்டு வர்றதுக்கு பதினொன்றரை மணிக்கு சஜித்தை எடுக்கணும், ஸ்ரீகுட்டியை பன்னெண்டு மணிக்கு எடுக்கணும். இப்ப போயிட்டு இருக்க பாத்தீங்கன்னா ஸ்கூலோட மெயின் கேட்டுக்கு போயிட்டு இருக்கோம். காலையில ஒரு வழியில கொண்டு போய் விட்டோம் வாக்கிங்ல.
இதுதான் மெயின் கேட்டு. ஸோ இங்க காரை பார்க் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் காருக்குள்ளே இருந்தாங்க, நான் தான் போய் கூட்டு வர போறேன். ஸோ ஸ்கூல் கிரவுண்ட்ல எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி பனி பெஞ்சிட்டு இருக்கும். உப்பு போட்டு நல்லா நடந்து போறதுக்கு மட்டும் பாதை விலக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா அதுல நடந்ததுலேயே நடந்தோம்னா அந்த பனியில எல்லாம் காலை வச்சோம்னா வழுக்கி விழுந்துருவோம்.
வந்துச்சா?
அதனால நடக்கிறதுக்கு மட்டும் பனிக்கட்டி எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
வலிக்கிடுல, அதான் கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க பாரு.
ஸோ அதான் அவன் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தான், எதுக்குமா ஒதுக்கி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
நீ நடக்கிறதுக்கு மட்டும் ஈஸியா இருக்குல்ல.
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வரும்போது மெயின் கேட்ல மெயின் ரிசப்ஷன் சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ம்
நம்ம பெல் அடிக்கணும், பெல் அடிச்சாதான் அவங்க ஓபன் பண்ணுவாங்க.
Thank you. Yeah.
கேட்டு ஓபன் ஆயிடுச்சு. இது முன்னாடி எல்லாம் இது மாதிரி இல்லை, இப்பதான் ஒரு ரெண்டு மூணு மாசமா இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க.
Yeah.
சஜித்தை லெவன் தேர்ட்டி டு லெவன் ஃபார்ட்டிக்குள்ள எடுக்கணும். ஸோ லெவன் தேர்ட்டி ஃபைவ்க்குலாம் சஜித் எடுத்துட்டு வந்தாச்சு. டுவெல் ஓ கிளாக் தான் ஸ்ரீகுட்டி எடுக்க போறோம். ஸோ அந்த இருபது நிமிஷம் கேப்ல வந்து நம்ம சுக்குமல்லி காஃபி குடிக்கலாம்னு சொல்லி போட்டு எடுத்துட்டு போயிருந்தேன். ஸோ ஹஸ்பண்டுமே கேட்டிருந்தாங்க, அதனால எடுத்துட்டு போயிருந்தேன். சஜித் வந்து ஸ்னோல காலையில ஸ்னோ ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஸ்கூல்ல விளையாண்டுருந்தாங்க. ஸோ போட்டோவும் சென்ட் பண்ணியிருந்தாங்க டீச்சர்ஸ். ஸ்கூல்ல என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு போட்டோ சென்ட் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு ஆப் தனியா இருக்கு சீசோன்னு சொல்லிட்டு, அதுல நம்ம குட்டீஸ்லாம் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லி போட்டோ சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவனுக்கும் குளிரா இருக்குமேன்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு இருந்தோம். அடுத்தது பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஸ்ரீகுட்டி எடுக்க வந்தாச்சு.
She has got these gloves, but they're a bit wet, so I didn't want to put them on. Her hands would probably get cold.
Oh,
She went outside this morning, played in the snow, didn't you?
okay. Okay, thank you. Mm. Ah.
<laughs> I'll see you tomorrow.
Okay. Okay, bye.
Bye.
See you. ஸ்கூல்ல என்ன பண்ணீங்க?
ஸ்ரீகுட்டியும் பாத்தீங்கன்னா காலையில பிளே பண்ணிருக்காங்க ஸ்னோல வெளியில, அதனால ஹேண்ட் கிளவுஸ் எல்லாம் நனைச்சிட்டாலாம், அதான் டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க.
கையை உள்ள விடுங்க. உள்ள விடு விடு விடு. ம், ஈரமாக்கிட்டியா?
ஸோ அதான் பாக்கெட்டுக்குள்ள கைய வச்சுக்கோமா குளிருதுன்னு சொன்னா.
வெளியில விளையாண்டீங்களா? ஓகே.
அடுத்து நான் டிராயிங் பண்ணினேன், நான் ஸ்கூல்ல டிராயிங் பண்ணினேன் அப்படின்னு வந்ததுமே அவ அதான் சொல்லிட்டு இருப்பான், நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு.
ஆ, உள்ள விடுங்க. ஓகே. யூ நீங்க
அடுத்து இங்க பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் ஆஹ் லைன்ல போயிட்டு இருக்காங்க பாருங்க. லஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இங்க வந்து சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. நானுமே என்னோட பையனுக்கு வந்து லஞ்ச் கொடுத்து விட மாட்டேன், பெரிய பையன் ஷாகித்துக்கு. சோ இங்க வந்து அவங்களுக்கு இந்த ஃபுட் எல்லாம் ஒத்து போகணும் இல்லையா, அதனால அவங்க டிஃப்ரெண்டா சாப்பிடணும்னு சொல்லிட்டு நானும் லஞ்ச் கொடுத்து விட மாட்டேன்.
போங்க. ஆ, வாங்கம்மா. ம்.
அடுத்து நம்ம ஸ்ரீகுட்டி தான் நடந்து போயிட்டு இருக்காங்க பார்க் வழியா பாருங்க, எப்படி காலு ஆஹ் உள்ள போய் வருது பாருங்க, பொத பொதன்னு இருக்கு. பார்க் ஃபுல்லா அவ்வளோ கொட்டி கிடந்துச்சு ஸ்னோ.
ஆ, எவ்வளவு பெரிய ஸ்னோ மேன். ஸ்னோ உருட்டி வச்சிருக்காங்க பாருங்க அங்க.
இந்த ஸ்கூல் பார்க் ஃபுல்லா பாருங்க, குட்டீஸ் எல்லாம் அந்த பிரேக் டைம்ல வந்து இந்த மாதிரி ஸ்னோ நல்லா உருட்டி விளையாண்டு இருக்காங்க பாருங்க. அங்கங்க உருட்டி உருட்டி வச்சிருந்தாங்க ஸ்னோவை.
அடுத்து நம்ம கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம், வீட்டுக்கு வந்தாச்சு. பொங்கலுக்கு போட்ட கோலம் அப்படியே அழியாம இருக்கு பாருங்க. நானும் நல்லா போட்டு விளக்கமாலாம் போட்டு நல்லா தேய்ச்சி கூட்டி பார்த்தா போகவே இல்லைங்க. ஸோ அந்த பொங்கல் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா நம்மளோட சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா வியாழக்கிழமை ஈவினிங் பாத்தீங்கன்னா மழையும் கொட்டுது, ஸ்னோவும் கொட்டுது. இந்த கார்டன்ல பாருங்க விறகு அடுப்புல லாஸ்ட் வீக் மீன் குழம்பு வச்சோம், வெயில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. வியாழக்கிழமை சாயந்தரம் அவ்வளவுதான். அடுத்து சாயந்தரம் கரைஞ்சிருச்சு. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில வெள்ளிக்கிழமை காலையில நல்லா ஸ்னோ கொட்டுச்சுங்க. திரும்ப வெள்ளிக்கிழமை வந்து மெயிலெல்லாம் செக் பண்ணாம நான் பாட்டுக்கு எஸ்டர்டே மாதிரி சரி வியாழக்கிழமையும் ஸ்கூல் இருந்துச்சு, இன்னைக்கு ஸ்னோ தானே கூட்டிட்டு பாருங்க. சைட்ல போயிட்டு இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. நாங்க அதை கூட கவனிக்கல. ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், எங்க ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு. ஸோ அவங்க கேட்கறதுக்கு அவங்க ஆப்போசிட் வீடு தான், அவ்வளோ பேச்சுவார்த்தை பேச மாட்டாங்க, ஏன்னா அவங்க வேற நாட்டுக்காரங்க அப்படின்றதுனால நாங்களும் ஹஸ்பண்டும் கேட்காம வந்துட்டாங்க. சரின்ட்டு அன்னைக்கு நான் யூனிஃபார்முங்க. சரி நல்லா எல்லாம் குஷியா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. சஜித் சாகிப்லாம் ஆஹ் சஜித் பாத்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் ட்ரெஸ், அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், நான் யூனிஃபார்ம்னாலே பயங்கர குஷியா கிளம்புவாங்க. அது ஸ்னோ வேறையா, அவ்வளோ குஷியா கிளம்பி போயிட்டு இருக்காங்க ஸ்கூலுக்கு. போயிட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் மேல போயிட்டு போற வரைக்குமே எந்த தடமுமே இல்லை பாருங்க. நாங்க போயிட்டு இருக்க தடம் மட்டும்தான் இருக்கு. ஆனா வியாழக்கிழமையோட வெள்ளிக்கிழமை வந்து ஸ்னோ பயங்கரமா இருந்துச்சு. கால் உள்ள போய் வந்துச்சு பாருங்க, நடந்து வந்துட்டு இருக்கும்போதே தெரியும் பாருங்க. சோ அப்படின்றப்ப நாங்க தான் போயிட்டு இருக்கோம். பார்க்ல யாருமே போல. நேத்தெல்லாம் எவ்வளவு பேர் இருந்தாங்க, இன்னைக்கு என்னடா யாருமே காணோம். எனக்கு டவுட், என்னங்க மெயில செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலதான் சொன்னேன். சோ அப்பதான் பார்த்தாங்க ஹஸ்பண்டும். மெயில செக் பண்ணப்போ பாத்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் வந்திருக்கு பாருங்க. ஸ்கூல் ரோடு நேத்து எவ்வளவு கிரௌடா இருந்துச்சு, இன்னைக்கு பாருங்க யாருமே இல்லை. நாங்க போன கால் தடம் மட்டும்தான் தெரியுது பாருங்க. ஸோ அந்த இடத்துலதான் மெயில செக் பண்ணாங்க. செவன் ஓ கிளாக் மெசேஜ் வந்திருக்குதுங்க ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுட்டெல்லாம் டொனேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போறாங்க பாருங்க கவர்ல. லீவுன்னோடனே பயங்கர குஷியா ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து பாருங்க இந்த வேலியோரத்துல இந்த அந்த போர்டுல பாருங்க எப்படி அழகா அப்படியே மலைசாரல் மாதிரி அப்படியே வரைஞ்ச மாதிரி விழுந்திருக்கு பாருங்க. எவ்வளவு கட்டியா இருக்கு பாருங்க க பனி கட்டி. நேத்தெல்லாம் மழை பெஞ்சு கையில எடுக்க முடியாம அப்படியே கரைஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு நல்லா கட்டியா இருக்கு. சரி ஸ்னோ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. குட்டி குட்டியா அவங்களுக்கு தெரிஞ்சதுல உருட்டி கட்டிட்டு இருக்காங்க. சரி ட்ரெஸ் எல்லாம் போட்டது போட்டாச்சு. சரி அப்படியே நம்ம ஸ்னோ மேன்லாம் கட்டிட்டு உள்ள விட்டுறான்னு சொல்லிட்டு நேரா கொண்டு வந்ததுமே பேக் கார்டன்ல விட்டாச்சு. ஸோ அதான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்னோ இங்க இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பக்கெட் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி ரோட்டு முன்னாடி கிடக்குற ஸ்னோலாம் அள்ளிட்டு இருக்கோம். அள்ளி எடுத்துட்டு போய் பின்னாடி கொட்டி கட்டலாம்னு சொல்லிட்டு.
என்னதான் க்ளோஸ் போட்டாலும் பயங்கர குளிரா இருந்துச்சுங்க. ஸோ எப்படா இதெல்லாம் எடுத்து கட்டி முடிச்சு போவோம்னு இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் விடுற மாதிரியே தெரியல. அடுத்த ஸ்னோமேன் கட்டுறதுக்கு வந்து கேரட்டு, கேரம் போர்டுல இருக்கிற கண்ணு காயின்ஸ், கண்ணுக்கு வந்து காயின்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க அந்த கேரம் போர்டுல வைக்கிறது. அடுத்து குச்சி, ஹேண்ட் கிளவுஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நீங்க உள்ள போயிருங்கப்ப நான் கட்டி வச்சுட்டு வரேன்னு சொல்லி உள்ள போயிருந்தாங்க. ஏன்னா அவ்வளவு குளிரா இருந்துச்சுங்க. ஏன்னா ரெண்டு நாளா ஸ்னோலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள விட்டுட்டு தான் கட்டிட்டு வந்தாச்சு. நம்மளோட ஸ்னோமேன் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ கண்டிப்பா நம்மளோட ஸ்னோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்னோ வீடியோ ஸ்டார்ட்ல இருந்து எண்டிங் வரையும் பார்த்தாச்சு. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்னோ பெஞ்சதுல இருந்து இப்போ வரைக்குமே அடமழை மாதிரி பெஞ்சிட்டே இருக்குங்க. ஸோ ஒண்ணுமே சொல்ற மாதிரி தெரியல. கிளைமேட் எல்லாம் பயங்கரமா இருக்கு இப்போதைக்கு.